பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிகார ஆட்சி, கடன்கார ஆட்சி இப்படின்ற விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அவங்க பேசும் பொழுது, அவங்களோட மக்கள் சந்திப்பில் நடத்தும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்திலே இருக்கின்ற பொறுப்புள்ள அரசியல் கட்சிகள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லலாம்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Sekar Babu பதிலளிக்காமல் சமாளித்துள்ளார்.
தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றப்படும்னு நேற்று ஜி சுவாமிநாதன் வந்து ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்ற கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு நீதிபதி வந்து பிரைவேட் நிகழ்ச்சியில இந்த மாதிரி கருத்தை பதிவு பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வி பதில் ரெண்டுமே தவறுன்னு தெரிஞ்சு தானே கேட்குறீங்க.
சார், edappadi palanisamy அவர்கள் பேசும்பொழுது 100 நாள் திட்டத்தை 150 நாளா அதிமுக ஆட்சி வந்தா மாற்றுவோம், தீபாவளி அன்னைக்கு புடவை கொடுக்கறது, தீபாவளிக்கு புடவை கொடுக்கறது, திமுக ஊழலை வெளிக்கொண்டு வரது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வோம்னு அவர் பேசியிருக்கிறார். அவருடைய பிரச்சார
அவர் முழுவதுமாக பாரதிய ஜனதாவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார். ஆகவே அவர் கொண்டு வருகின்ற எந்த திட்டம் என்றாலும் அதை புகழ்ந்து பேசுவதுதான் அவருடைய கொள்கையாக மாறிவிட்டது. அவர் பிடித்தால் பிள்ளையார், மற்றவர்கள் பிடித்தால் சாணம் என்ற கணக்கிலே அவர் இன்றைக்கு அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்.
Annamalai அவர்கள் பேசும்பொழுது தொடர்ந்து இது ஊழல் ஆட்சி அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிகார ஆட்சி, கடன்கார ஆட்சி இப்படின்ற விஷயங்களை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அவங்க பேசும்பொழுது, அவங்களோட மக்கள் சந்திப்பில் நடத்தும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்திலே இருக்கின்ற பொறுப்புள்ள அரசியல் கட்சிகள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லலாம். யார் வேண்டுமானாலும் கேள்வியை கேட்டு போனால் அதை ஊடகத்துறையினர் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருவதே தவறு. ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழகத்தில் இருக்கின்ற எதிர்கட்சி தலைவர் போன்றவருடைய கேள்விகளை நீங்கள் பதிலாக கொண்டு வந்தால் எங்களை போன்ற அமைச்சர்களுக்கு சொல்லலாம். யார் கேட்டாலும் அதுக்கு பதில் கேட்டால் எப்படி சொல்லிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள். வாயை வெந்ததை தின்றுவிட்டு வாயிலே வந்ததை பேசுபவர்களுக்கெல்லாம் பதில் கூற தயாராக இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.